இஸ்மாயில் சார், தமிழ்நாட்டோட நிலவரம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டினுடைய நிலவரம் மற்றவங்க சொல்லக்கூடிய, இன்னும் சொல்கிறேன், ஊடகத்தினுடைய பொய் பிரச்சாரத்தினாலையும் இன்னும் சொல்ல போனோம்னா சமூக ஊடகங்கள்லையும் தான் BJP வளர்ந்துக்கிட்டு இருக்கே தவிர கள நிலவரத்தில் உண்மையிலேயே வளரலை. அப்படி வளர்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னம்னா நான் ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி கேட்குறேன். BJP தமிழ்நாட்டை வளர்றதுக்காக பாடுபட்டவங்களுக்கு யாருக்கு இந்த தடவை சீட்டு கொடுத்துருக்கு?
ஓம் பிரகாஷ் சார்,
KP Ramalingam சொல்லலாம் ஒரு உதாரணம். அவர் டிஎம்கேலேருந்து வந்தவர். நயினார் நாகேந்திரன் அதிமுகவிலேருந்து வந்தவர். நான் என்ன கேட்குறேன்னா, தென் சென்னையில் 2014 இல்லை ஒரே ஒரு நிமிஷம்,
அந்த பட்டியலை எடுத்தீங்கன்னா, திமுகவில் இன்னைக்கு அமைச்சராக இருக்கிற உள்ள பெரும்பகுதியினர் அதிமுகவில் இருந்து வந்தவர்கள் வந்து.
இல்லை நான் அதை சொல்ல வரல. அதை இன்னொரு விஷயம், திமுகவில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல 30% அதிமுகவிலேருந்து வந்தவங்கன்னு சொல்லலாம். ஆனால் 70% மற்றவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, தென் சென்னையில் உதாரணமாக இலா கணேசன்.
ஓகே, ஒரே நிமிஷம் இஸ்மாயில் சார், ஒரே நிமிஷம். தென் சென்னைன்னு சொல்லும்போது நம்மளுடைய தென் சென்னை வாக்கு எண்ணிக்கை மையத்திலிருந்து நம்மளுடைய செய்தியாளர் நாகராஜன் இருக்காங்க. அந்த கள நிலவரத்தை பார்த்துட்டு இப்போ நாகராஜன்.
வணக்கம் சார். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி the most anticipated இடம்னு சொல்லலாம். குறிப்பாக தென் சென்னையை பொறுத்த வரைக்குமே ஒரு மும்முனை போட்டி நிலவக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட நோட்டாவோட சேர்த்து 42 கவுண்ட் வருது. 41 வேட்பாளர்களும் ஒன்று வந்து நோட்டாவோட சேர்ந்து மொத்தம் 42 கவுண்ட் அப்படிங்கிறது இருக்குது. குறிப்பாக நான் சொன்ன அந்த மும்முனை போட்டி அப்படிங்கிறது தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவில் தமிழிசை தங்கப்பாண்டியன் போட்டிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில் தமிழிசை சவுந்தரராஜன், அதிமுகவில் ஜே ஜெயவர்தனன், நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்குமே தமிழ் செல்வி. ஸோ இந்த இடம் வந்து மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட்னு ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பேரறிஞர் அண்ணாவாகட்டும், முரசொலி மாறன் ஆகட்டும், காங்கிரஸில் வைஜெயந்தி மாலா, அந்த மாதிரியான ஸ்டார் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த இடத்துல போட்டியிட்டு கிட்டத்தட்ட 1951லேருந்தே ரொம்ப பெரிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படக்கூடிய அந்த தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி இன்னைக்கு நடக்க போகக்கூடிய அந்த நிலவரம் எப்படி இருக்குது, இன்னைக்கு மாலை வந்து வெற்றி நிலவரம் யாருக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்கும்பொழுது வாக்கு எண்ணும் அந்த பணியானது கரெக்டாக 8 மணிக்கு எல்லா இடத்துலையும் தொடங்குற மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக தபால் வாக்குகள் வந்து எண்ணப்பட்டு அதுக்கப்புறமா 8:30 மணி அன்னைக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள்லாம் வந்து எண்ணப்பட இருக்கிறது. வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்பொழுது 503 பேர் இந்த இடத்துல வாக்கு எண்ணும் பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக சொல்லப்ப மைக்ரோ அப்சர்வர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நுண் பார்வையாளர்கள் வந்து 132 நுண் பார்வையாளர்கள், 138 மேற்பார்வையாளர்கள், 140 எண்ணும் 140 வாக்கு எண்ணும் உதவியாளர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறமா அலுவலக உதவியாளர்கள் அப்படின்றது 120 பேர். ஒரு சுற்றுக்கு 14 மேசைகள்னு சொல்லி பார்க்கும்பொழுது இப்போ 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது. விருகம்பாக்கம், வேளச்சேரி, சைதாப்பேட்டை, அது மட்டும் இல்லாமல் தியாகராய நகர், மயிலாப்பூர், சோழிங்கநல்லூர். சோழிங்கநல்லூர் தமிழ்நாட்டிலேயே வந்து அதிக வாக்காளர்கள் கொண்ட ஒரு இடமா இருக்கக்கூடிய நிலையில் 30 மேசைகள் அதுக்கு வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஸோ இந்த மதியம் அல்லது மாலை நேரங்களில் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த கவுண்டிங் ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகுது, யாருக்கு சாதகமாக இருக்க போகுது, மெஜாரிட்டி ஆஃப் ஓட்டிங்ஸ் யார் பெற போகிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கும். இந்த இடத்துல முக்கியமாக பார்க்கணும்னு சொல்லி பார்த்தோன்னா சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய தமிழிசை தங்கபாண்டியன் அப்படிங்கிறது ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக இருக்காங்க. அவங்கள எதிர்த்து போட்டிட்டு இருக்கவங்க தான் இந்த முறை ஜே ஜெயவர்தன் அதிமுகலையும், பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானாவுடைய முன்னாள் ஆளுநர். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்கு எண்ணும் மையங்களில் வந்து 1300க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படை வீரர்களோடு சேர்ந்து சிறப்பு காவல் படையினரும் சரி, ஊர்காவல் படையினரும் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. 922 கேமராக்கள் மூலிமா இந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்தே எல்லா வாக்கு எண்ணும் மையங்களும் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்து விடாத வண்ணம் தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் படி எல்லாமே சீராக பண்ணணுன்ற மாதிரியான முக்கியமான விஷயங்களை கருத்தில் கொண்டு அது அது கரெக்டாக கண்காணிக்கப்பட்டு வருது. சேஃப்டி மெஷர்ஸ்ன்னு சொல்லி பார்க்கும்பொழுது தீயணைப்பு வாகனங்கள் உள்ள நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இருக்குது, முதலுதவிக்கான முகாம்கள் உள்ளே இருக்கிறது, அவங்களுக்கான உணவு, தண்ணீர், தேநீர் உள்ளிட்ட எல்லா பொருட்களுமே உபகரணங்களுமே உள்ளே வாக்கு எண்ணும் முகவர்களுக்கும் சரி வேட்பாளர்களுக்கும் சரி எல்லாம் கிடைக்கிறதுக்கான வசதிகளும் உள்ளே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அனுமதி பெற்றிருக்கக்கூடியவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக வாகனங்கள் கூட அனுமதி பெற்றிருக்கக்கூடிய வாகனங்கள் அந்த சீட்டு இருந்தால் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்கப்படுறாங்க. முகவர்களும் சரி, பூத் முகவர்களும் சரி, குறிப்பாக வாக்கு எண்ணும் மையங்களில் ஈடுபடக்கூடிய அந்த வாக்கு எண்ணும் அதிகாரிகள், அலுவலர்கள் எல்லாருமே வந்து முறையான அனுமதி பெற்று ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்கள் தான் இந்த இடத்துல தேர்வு செய்யப்பட்டு உள்ளே அனுப்பப்பட்டிருக்காங்க. குறிப்பாக நான் இந்த தென் சென்னையை சொல்ல 503 பேர் வந்து இந்த பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்றைய தினம் இருக்குது. பதிவான வாக்குகளினுடைய எண்ணிக்கைன்னு பார்த்துடலாம். பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை இந்த 2024 மக்களவைத் தேர்தலில் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறது சதவீதத்தின் அடிப்படையில் 54.17% வாக்குகள் அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. ஒட்டுமொத்த வாக்காளர்களை சொல்லி பார்க்குறப்ப 20,07,816 வாக்காளர்கள் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்காங்க. இதில் ஆண்களுடைய கணக்கில் பார்க்குறப்ப 9,93,590 பேர் ஆண்களும், பெண் வாக்காளர்கள் 10,13,772 பேரும், மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர்கள் 454 பேரும் வந்து ஈடுபட்டிருக்காங்க. 7 கட்டமாக நடந்தது. கிட்டத்தட்ட ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து இந்த ஜூன் 1ஆம் தேதி வரைக்குமே 7 கட்டமாக ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் நடந்த இந்த மக்களவைத் தேர்தலுடைய முடிவுகள் இன்று மாலை அடுத்த 5 ஆண்டு காலம் இந்தியாவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க போகக்கூடியவர் யார் அப்படிங்கிறத தேர்வு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று மாலை ஒரு சிறப்பான மாலையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு இன்று முழுவதுமாக இருக்கக்கூடிய அப்டேட்ஸ், கள நிலவரங்கள் எல்லாம் வழங்குறதுக்காக நானும் காத்துட்ருக்கேன். ரமேஷ் பிரபா சார்.
நன்றி நாகராஜன். நம்ம திரும்ப அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. Thank you.